அக்கான்னு சொன்ன வாயில எப்படிடா இப்படி சொல்றீங்க?
ஆ
டேய் அக்கான்னு சொல்றீங்களடா.
இல்லை இல்லை, ஆமாம், வாட்ஸ்அப். சரி விடு விடு, அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஐயோ மகாமாயி தாயே,
இல்லை, வாட்ஸ்அப் வந்துருக்கான்னு கேட்குறேன்.
ஓ ஓ.
முடியல அக்கா, தலை வலிக்குது நம்மள்ட்ட. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதுடா. தோசை மாவு ஃபேஸில் அப்ளை பண்ணால் க்ளோவிங்காக இருக்க சொன்னேன்ல, அதான்க்கா. அதான் இந்த மூக்கெல்லாம் கண்ணாடி மாதிரி பிள்ளை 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 அக்கான்னு அதுதான் சொல்கிறேன். அக்கான்னு சொல்கிறானுங்க. அவங்க அக்காவும் அப்படிதான் கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன்க்கா. வெக்கம் கட்டவனுங்க. மெசேஜ் உங்கள் மெசேஜ் தானே வந்துட்டே இருக்கு.
அவர் தரமா
தரமாட்டேங்கிறாங்க போனேன்.
அவரை பார்த்துட்டு இருக்காரு.
ஏங்க கொடுங்க, அவன் மெசேஜ் வந்துட்டே இருக்கு.
இருங்க, சார்ஜர் இல்லைங்க, அஞ்சு பேட்டரி தாங்க இருக்கு.
சரி சார்ஜ் இல்லைன்னா சார்ஜ் போடுங்க, அதை விட்டுட்டு அங்கே வச்சு நோண்டிட்டு இருக்கீங்க.
ம், இல்லைங்க, வர சொல்லுங்க, நான் அதான் சொன்னேன். நான் படுத்துக்கிறேன்.
ஆமா ஆமாடா,
ஐயோ, குளிருது வேற.
தெரியுதாக்கா? க்ளோவிங் வாரத்தில் ஒரு நாள் போடுவேக்கா. அதைத்தான் என்னன்னு சொல்கிறாங்க, ஃபவுண்டேஷனுங்கிறாங்கோ. அப்புறம் என்னமோ சொன்னார், ஸ்கின் டோனா? டோன் எனக்கெலாம் வந்து ரிங் டோன் தான் தெரியும், ஸ்கின் டோன்லாம் தெரியாது. சாப்பிட்டா சரி இல்லைக்கா, சாப்பிடணும். வந்து லைவை முடிச்சுட்டு போய் சாப்பிட்றேக்கா. பசங்க எங்கே இருந்தால் இங்கே தான் இருக்காங்க. ம், பக்கத்தில் தான் உட்காந்து மாம்சம் அங்கே ஆடு நாட்டத்தில் படுத்தும். அந்த வீட்டில் பெட்ரூமில் படுத்திருக்காரு. பசங்க அந்த பக்கத்தில், பெரிய பையன் பக்கத்தில் உட்காந்துருக்கான், சின்ன பையன் அங்கே விளையாடுறான். அவர் ஆடு நாட்டத்தில் ஒட்டம்பெல்லாம் வலிக்குதான். இந்த தம்பி சிவா, ஐயோ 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 ஐயோ, ஏன் நான் ஃபேஸ்புக்கே யூஸ் பண்ணுறது இல்லப்பா, ஏன்ப்பா இப்படி பண்ணுறீங்க? போங்க போங்க போங்க, நான் யார்ட்டையும் பேச மாட்டேன்ப்பா. சிரிப்பு சிரிப்பா வருதாக்கா. எல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? லைவ்ல வந்தால் அவங்களுக்குலாம் ஃபோன் நம்பர் கொடுத்துருவோம்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? ம், ஐயோ, நூறு இருந்தா தம்பி நம்ம அக்கா நூறு வேணாம், நூற்றி எட்டு போடலாம். நூற்றி எட்டு, ஒன் not எயிட்பா சிவா. வந்த நல்லா கமாண்டை ரெண்டு கமாண்டை போடுங்க சரியா? நம்பரத்தா இன்ஸ்டா ஐடிக்கா ஃபேஸ்புக். நான் ஃபேஸ்புக் இதுக்கு தான் ஃபேஸ்புக்கெலாம் யூஸ் பண்ணுறதே இல்லை. ஷப்பா என்ன வந்து நான் மட்டும்தான் இருக்கேனா லைவ்ல? ஆ, நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க, நீங்களும் அவர் இருக்கீங்க. நான் அவ்வளோ, இன்னும் ஒரு நிமிஷம் லைவ் முடிச்சுக்கிறேன். ரூபாக்கான ஒரு நிமிஷம் போதும், நான் லைவ் முடிச்சுக்கிறேன். போதும் போதும், ஆஃப் அன் ஹவர் போதும். என்ன ஷேர் ஷாட்டுங்கிறாங்கோ, ஸ்னாப் நாப் ஷாட்டுங்கிறாங்கோ, நூற்றி எட்டு இருந்தா பொழைச்சி போய் தொலை என்னென்னமோ சொல்கிறாங்கக்கா. ஆ ஐயோ சாமி, நமக்கெல்லாம் அதெல்லாம் வேண்டாப்பா சாமி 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 சாமி. சரிக்கா, பாய் சொல்லுங்கக்கா, லைவ் முடிச்சுக்கலாம் அக்கா. பாய் சொல்லுக்கா ரூபாக்கா, போதும் லைவ் முடிச்சு. நீங்களும் போய் சாப்பிடுங்க, தூங்கு நேரத்தில் தூங்குங்கக்கா. மாவுலாம் இருக்கா, ஆட்டி வச்சிருக்கீங்களா ரூபாக்கா? நிஜமாக்கா ஃபேஸ்புக்கு பா சைடை எட்டியே பார்க்க மாட்டேனே. ம், அங்கிட்டலாம் நமக்கு வேலையே கிடையாது.
சத்து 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 சத்து.
ம்.
அந்த வீட்டுல ஒரு அண்ணா கண்ணாடி போத்திருப்பாங்க, அவங்க எங்கடா?
யார்?
நூற்றி எட்டு தோசை வணக்கம்மா.
அந்த கண்ணாடி போத்திருப்பாங்க.
நூற்றி எட்டு தோசை வணக்கம்மா.
அவர் கொஞ்சம் ஹைட்டா இருப்பாரு.
யார் அது?
ஆ.
தெரியல, வேலைக்கு போயிருப்பாங்க.
பாய்டா, பாய்க்கா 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 பாய்க்கா. கிளம்ப போகிற நேரத்தில் அஞ்சு பேர் இருக்காங்க. கிரேசி தம்பி வாங்க வாங்க கிரேசி, வணக்கம் வணக்கம் கிரேசி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் போட்டு sis, thank you so much, thank you. சாப்பிட்டீங்களா கிரேசி? ஏய் குணா ப்ரோ வாங்க வாங்க வாங்க. என்னாச்சு லைவ் பக்கமே ஆளை காணோம், ரெண்டு நாளாக ஆளை காணோம், என்னாச்சு? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன ஊரில் ரொம்ப மழையா குணா ப்ரோ? ஒர்க்கெல்லாம் எப்படி போகுது? சாப்பிட்டீங்களா? வீட்டில் நல்லா இருக்காங்களா? ஆளே காணோம் ரெண்டு நாளா. சாப்பிட்டீங்களா சீசா? இன்னும் சாப்பிடணுமா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் டைம் பாஸ், வாங்க time pass. Good night sweet dreams. தேங்க்யூக்கா தேங்க்யூக்கா. Good night good night sweet.